கோடை மழை ஆங்காங்கே பெய்து வரும் நிலையில் தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினத்தில் 10 சென்டிமீட்டர் மழை அளவு பதிவாகியிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மதுரையில் 4.7 சென்டிமீட்டரும் பாளையங்கோட்டையில் 2.8 சென்டிமீட்டரும் மழை பதிவாகியிருக்கிறது. சென்னை MRC நகர், மயிலாப்பூர், மந்தைவெளி உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் மழை பெய்து வருகிறது. மெரினா, பட்டினப்பாக்கம், அடையாறு உள்ளிட்ட இடங்களில் கருமேகங்கள் சூழ்ந்து மழை பொழிந்து வருகிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஸ்ரீதர். ஸ்ரீதர், தற்போது எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்திருக்கிறது, எந்த பகுதியில அதிக அளவாக மழை அளவு பதிவாகியிருக்கிறது?
சுமித்ரா, தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு இலங்கை கடலோர பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டில் 5 நாட்கள் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் நேற்று எச்சரிக்கையை விடுத்திருந்தது. குறிப்பாக நேற்று தமிழ்நாட்டில் 3 மாவட்டங்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்த சூழலில்தான் பரவலாகவே தமிழ்நாடு முழுவதும் நேற்று இரவு மழை பெய்திருக்கிறது. தென் மாவட்டங்கள் தொடங்கி சென்னை வரை பரவலாக இந்த மழையானது பதிவாகி இருக்கிறது. நேற்று காலை 8:30 மணி முதல் இன்று அதிகாலை 5:30 மணி வரையிலான நிலவரப்படி அதிகபட்சமாக தஞ்சாவூர் மாவட்டம் அதிராமப்பட்டினத்தில் அதிகபட்சமாக 10 சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாகி இருக்கிறது. மதுரையில் 5 சென்டிமீட்டர் மழை, பாளையங்கோட்டையில் 3 சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாகி இருக்கிறது. அதே போன்று நாகை, வால்பாறை உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் மழை என்பது பதிவாகி இருக்கிறது. சென்னையிலும் ஆங்காங்கே இரவு முதலே தொடர்ச்சியாக மழை என்பது பதிவாகி வருகிறது. குறிப்பாக மயிலாடுதுறையிலும் 5 சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாகி இருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை பரவலாக மெரினா, பட்டினப்பாக்கம், அடையாறு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் விட்டுவிட்டு மிதமான மழை என்பது தொடர்ச்சியாக பெய்து வருகிறது. சுமித்ரா.
தகவல்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.